அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் கிடைத்த முக்கிய அறிவிப்பு தமிழகத்திற்கு, குறிப்பாக உறைபனி எச்சரிக்கை எந்தெந்த மாவட்டங்களுக்கு தெரியுமா? குளிர் வார்னிங் கொடுத்த வானிலை ஆய்வு மையம். இதை பற்றி தான் இந்த செய்தி குறிப்பில் பிரீஃபாக பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா பனி குளிர் எந்த எந்த அளவுக்கு எந்தெந்த மாவட்டத்துக்கு அதிகமாக இருக்க போய்தான், குறிப்பாக எந்தெந்த மாவட்டத்துக்கு கனமழை மற்றும் மிதமான மழை இருக்க போய்தான் இந்த செய்தி குறிப்பில் பிரீஃபாக மற்றும் சுருக்கமாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு இப்போ தான் வந்திருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் நடி பண்ணிக்கோங்க. முக்கியமான விஷயம், வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நான் சொல்ற தகவல் என்னட்டு உங்களுக்கு வந்து மூணு சார். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். குறிப்பாக தமிழகத்துல இரண்டு நாட்களுக்கு உறைபனி எச்சரிக்கை வானிலை ஆய்வு மையம் அறிவித்திருக்காங்க. ஸோ இது குறிப்பு என்ன சொல்ல வராங்கன்னா, இது குறித்து சென்னை வானிலை ஆய்வு மையம் வெளியிட்ட அறிக்கையில தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் இன்று, அதாவது இப்போ சொல்லக்கூடிய இருபத்தி ஓராம் தேதி ஆகிய நேற்றும் இன்று இருபத்தி இரண்டாம் தேதி வறண்ட வானிலை நிலவக்கூடும் அப்படின்ட்டு சொல்ல வராங்க. அதிகாலை வேளையில ஒரு இடங்கள்ல குறிப்பாக லேசான பனிமூட்டம் காணப்படும் அப்படின்ட்டு சொல்ல வராங்க. இருபத்தி மூன்றாம் தேதி பார்த்தீங்கன்னா நாளை கடலோர தமிழகத்துல ஓரிரு இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் அப்படின்ட்டும் எதிர்பார்க்கப்படுகிறாக சொல்றாங்க. உள் தமிழகத்துல வறண்ட வானிலை நிலவக்கூடும். அதனால அதிகாலை வேளையில ஓரிரு இடங்கள்ல லேசான பனிமூட்டம் காணப்படும் அப்படின்ட்டும் குறிப்பா சொல்ல வராங்க. ஸோ அதற்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இருபத்தி நான்காம் தேதி கடலோர தமிழகத்துல ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் உள் தமிழகத்திலும் ஓரிரு இடங்களில் இடி மின்னல் கூடிய லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் அப்படின்ட்டு சொல்ல வராங்க. இருபத்தி ஐந்தாம் தேதி தமிழகத்துல ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதியிலும் இடி மின்னல் கூடிய லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் அப்படின்னு சொல்ல வராங்க. இருபத்தி ஆறாம் தேதி பொறுத்த மட்டும் அதே ஒரு சில இடத்துல புதுவை மற்றும் காரைக்கால் பகுதியிலும் லேசான மிதமான மழை இருக்க போகுதுன்னு சொல்ல வராங்க. ஸோ இருபத்தி ஏழாம் தேதி பொறுத்த என்ன வானிலை பொறுத்த மட்டும் என்ன சொல்ல வராங்கன்னா, காரைக்கால் பகுதியில லேசான குறிப்பாக இந்த பாண்டிச்சேரி அந்த பகுதியிலும் குறிப்பாக லேசான ப பனிமூட்டம் காணப்படும் அப்படின்ட்டும் சொல்ல வராங்க. ஸோ இதை குறிப்பு என்ன சொல்ல வராங்கன்னா, அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரம் குறைந்தபட்ச வெப்பநிலை மாறுதலை உட்படுத்த போது என்ன சொல்ல வராங்கன்னா, நேற்று அதாவது இருபத்தி ஓராம் தேதியிலிருந்து இருபத்தி இரண்டாம் தேதி ஆகிய இன்று ஒரு ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் எனவும் ஒரு சில பகுதிகளில் லேசான இடிமின்னல் கூடிய மழை வந்து பெய்யக்கூடும் அப்படின்ட்டு சொல்ல வராங்க. உறைபனி எச்சரிக்கையை பொறுத்த மட்டும் இருபத்தி ஓராம் தேதியாகிய நேற்றிலிருந்து இருபத்தி ரெண்டாம் தேதி இன்று தமிழகத்தின் நீலகிரி மாவட்டம் குறிப்பாக கொடைக்கானல் பகுதிகளில், திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த கொடைக்கானல் பகுதியில் ஓரிரு இடங்களில் லேசான இரவு முதல் அதாவது அதிகாலை வேளையில உறைபனி இருக்க ஏற்பட வாய்ப்பு இருப்பதாக சொல்ல வராங்க. ஸோ அடுத்தபடியாக இருபத்தி இரண்டாம் தேதி பார்த்தீங்கன்னா இன்று வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும் எனவும் அதிகாலை வேளையில ஒரு இடங்களில் லேசான பனிமூட்டம் காணப்படும் எனவும் சொல்ல வராங்க. அதிகபட்ச வெப்பநிலை பார்த்தீங்கன்னா முப்பது டிகிரி செல்சியஸ் ஒட்டியும் அதனுடைய குறைந்தபட்ச வெப்பநிலை இருபத்தி இரண்டு டிகிரி செல்சியஸ் ஒட்டியும் ஏற்கனவே பதிவிட்டிருந்த மாதிரி சொல்ல வராங்க. ஸோ இது போன்ற இன்ஃபர்மேஷன் மற்றும் மழை பற்றிய வானிலை பற்றிய கூடுதல் தகவலை உடனுக்குடன் துல்லியமாக தெரிஞ்சிடும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கீழே ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் அடி பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.